நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஒண்ணு நினைச்சா, ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வேற லெவல்ல ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் இப்போ லவ் ப்ரப்போஸ் பண்றதுக்காக கோவிலுக்கு வந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, பிரியாவுக்கு கூட தெரியாது. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்காக கோவிலுக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டியா இருக்கணும் அப்படின்றதுக்காக கார்த்திக் எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா சொல்லவே கிடையாது. ஆனா அதே சமயம் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்து ஒரு சிறப்பான சம்பவமே செய்ய ஆரம்பிச்சாரா. கடைசியில கோவப்பட்ட கார்த்திக் வந்துட்டு போலீஸ்லாம் வர வச்சு அதாவது கம்ப்ளைண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலுக்கு அனுப்பிட்டு போக வச்சுறாங்க.
ம்.
அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு என்னென்னமோ நினைச்சா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, ஏன்னா இந்த இடத்துல கார்த்திகை மிரட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தா. ஆனா இப்போ கார்த்திக் வந்துட்டு இவ்வளோ தைரியமா முடிவெடுத்து கடைசியில ஜெயிலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் நம்ம பிரியா இருந்துட்டு நீ எல்லாம் ஜெயிலில் போயிட்டு களி தின்னதான் திருந்துவ, இந்த மாதிரி ஒரு மனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்படி வந்து மாத்திருக்கியே, அவர் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை வந்து தேடி வராரு அப்படின்னா நீ அப்போ எவ்வளோ கொடுமைக்காரியா இருந்திருப்ப அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம பிரியா இருந்துட்டு அஞ்சலியை வழி அனுப்பி வைக்கிறாங்க. அதெல்லாமே பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது கார்த்திக் இருந்துட்டு இவ்வளோ கோவமானதுக்கான காரணம் பிரியா மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி கை வச்சது தான். அதாவது கழுத்தை பிடிச்சி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் விட்டு வெளியே தள்ளுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து சரியான சீன் வந்து பண்ண ஆரம்பிச்சாரா. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அப்படி உனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றவ அப்புறம் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 5 மாசமா கர்ப்பம்னு சொல்லிட்டு வந்து ஏமாத்தின அப்படின்ற மாதிரி பிரியா இருந்துட்டு எல்லாத்தையுமே கேட்க ஆரம்பிச்சாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீங்க வராம இருந்து அவங்களோட ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாம இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட லவ் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிருக்க மாட்டேன். ஆனா எனக்கு எப்போ இந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சிச்சோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன், நான் கார்த்திகை தான் கல்யாணம் பண்ணுவேன், அது யார் தடுத்தாலும் சரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ரியாக்ஷன் பண்ணதுனாலையும் இங்க நம்ம கார்த்திகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு நான் இதுக்கப்புறம் திருந்திடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. ஆனா இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறது கொல்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போறாங்க இல்லையா. ஏற்கனவே தன்னோட அப்பாவையே வந்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி கொல்ல பார்த்தாங்க, கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா விஷத்தை கொடுத்து கொல்ல பார்த்தாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம பிரியாலாம் ஏமாத்துறோம், ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயத்தில் இந்த அஞ்சலி நிறைய விஷயத்தில் மாட்டியிருக்கா. அதுவும் நம்ம ஏசிபி மகேஷ் சார் இருந்துட்டு அடுத்த ஒரு விஷயத்தில் எதுலையான மாட்டினான்னு வையேன், உன்னை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி ஜெயிலில் போட்டுரும், யாரும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே இலக்கியா கிட்ட சொல்லிட்டேன், இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டாலுமே கூட நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீ ஜெயில் பக்கம் அதாவது இந்த பக்கம் வந்து சேர்ந்துடாத அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அனுப்புனாங்க. ஆனால் இப்போ இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அஞ்சலி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட கதறி எழுதிட்டு இருக்கா, என்னை விட்டுருங்க கார்த்திக், நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ எங்கேயாச்சும் ஓடி போயிடுறேன், உங்க கண் முன்னாடி இனிமே வரமாட்டேன், நீங்க பிரியாவாச்சும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, இல்லை வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, எனக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கதறி எழுதிட்டு இருக்கா. ஆனால் அது எதுக்குமே நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.